சூப்பர் பேரு.
சொல்லுவாங்களா?
தெளிந்த தண்ணில் மலர்ந்த புஷ்பம் சலுக்கு சரதம்பா.
ஆமா.
ஆ.
எப்படி எப்படி எப்படி?
தெளிந்த தண்ணில் மலர்ந்த புஷ்பம் சலுக்கு சரதம்பா.
ஓஹோ, அப்படின்னு பேர் இருக்குதா?
என் மத்தாளக்கார மாமா கூப்பிடுவாரு பாரு.
அவங்க எப்படி கூப்பிடுவாங்க?
ம்.
கணே சலுக்கு.
ஏ பொழுக்கு
அம்மா
சாணி போட முன்னாடி குக்கரை கிட்ட கூட நினைக்கிறா.
வாழ்ந்து வரக்கூடிய தந்தையினுடைய பேரோ சந்தன மகாராஜன்.
சந்தன மகாராஜன் அம்மா.
ஆமா.
சரியம்மா.
தாய் பேரோ சவுந்தரா தேவி.
சரியம்மா.
இப்படி இருவருக்கு பிறந்த என்னுடைய பேரோ ஏலக்கண்ணி.
ஓ, உங்கள் பேரு ஏலக்கண்ணியாக இருந்தாலும் சரியம்மா.
ஆமா. அம்மம்மா, எனக்கோ பத்து அழகு.
ஏ, பத்து அழகா?
ஆமா.
என்னென்ன அழகு? என்னென்ன அழகு?
காமிக்கட்டுமா?
காட்டு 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 காட்டு.
காட்டுட்டா? அம்மா, என்னுடைய நெத்தி அழகு, புருவம் ஒரு அழகு, என்னுடைய உதடு ஒரு அழகு, ஆ?
ம். நெத்தி ஒரு அழகு, அழகு, அழகு. ஆ.
எத்தனை அழகு?
மூணு.
மூணு.
ம்.
என்னுடைய இடை அழகு, என்னுடைய கையழகு, ஆ?
நாலு. அஞ்சு. அஞ்சு. ம்.
என்னுடைய நடை அழகு, ஆறு.
ஆறு. ம்.
ஆறாயிருச்சா?
ஆமா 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 ஆமா.
என் தொடை அழகு ஏழையா?
ஏழு. ம்.
ஏழாயிருச்சா?
ம், ம்.
என்னுடைய பேச்சு அழகு, என்னுடைய பல் அழகு, இன்னொன்னு இருக்குது, அது சொல்ல மாட்டேன்.
எட்டு. ஒன்பது. ம். சொல்லு கண்ணா.
சொல்ல மாட்டேன்டி.
சொல்றே.
அது சொல்ற விஷயம் இல்ல.
ம். ஆ, தெரியும்.
என்ன?
உங்ககிட்ட ஒரே ஒரு அழகு, பெரிய அழகு இருக்குது.
எது?
என்ன மூக்கா?
இல்ல பூக்கு.
ஏய்.
மூக்குதாப்பா. மூக்கு மூக்குமா.
இப்படி பத்தழகு படைத்த என்னுடைய பேரோ ஏலக்கண்ணி.
ஓ, உங்கள் பெயர் தான் ஏலக்கண்ணி அம்மா.
ஆமா.
சரி.
அம்மா, அப்படி இருந்தாலும் நானும் எனக்கு என்ன கல்யாணம் இல்ல.
ம். இருந்தாலும் ம். ஏல கல்யாணம் இல்லையம்மா? ஆட பாவமே.
ஆமாடி. ஏன் பாவமே?
கல்யாணம் இல்லையா?
ஆமாடி.
எங்கன்னு வந்து கல்யாணம் பண்ணிருக்கலாமாய்யா?
எதுக்கு?
ரெடியா இருக்கு ஆம்பளைங்க.
ஆம்பளைங்க ஆயிரம் பேர் இருப்பாங்க, நாம நினைச்ச மாதிரி கிடைக்குமா?
ஆமா, ஆ. அதனால ஆ.
அதனால நான் யாரை கோரி தவம் செய்தேன்?
யாரு?
ஈசனை கோரி முக்கான் படித்த பரமசிவனை நினைத்து தோத்திரம் செய்தேன்.
ஆ. ஆ. சரி அம்மா.
அவர்களிடம் கேட்டேன், சுவாமி, என்னுடைய கண்ணுக்கேற்ற கணவன் மனசுக்கேற்ற மணவாளன் தேர்ந்தெடுத்து நான் கல்யாணம் செய்ய வேண்டும் அப்படி என்று சொன்னேன்.
ஆ. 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 மணவாளன். ஆ. சரியம்மா. ஆ.
அப்படியாப்பட்ட மன்மத புருஷன் யாரம்மா என்று கேட்கும் பொழுது நான் சொன்னேன், சுவாமி, பாண்டவரிலே ஒருவர்.
ஆ. ம். மொய். ஆமாம்.
என்ன?
ம், பாண்டவர்கள் ஒருவர்.
ஆமா, இருவருக்கு இளையவர், இருவருக்கு மூத்தவர், பங்கினி மாதத்திலே பிறந்தவர், பதினோரு பேரு, பன்னெண்டு அழகே, முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்தியே அர்ஜுன மகாராஜன் இருக்கிறாரே, அவர்கள்தான் கல்யாணம் செய்வேன் அப்படி என்று சொல்லி அவர்களிடம் வரம் கேட்டேன்.
ஆ. சரி. ஆ. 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 ம். ஆ. ஆமாம். அடேங்கப்பா, உங்களுடைய மனசுல. சரியம்மா.
அதற்கு அவர்கள் சொன்னார்கள், என்ன?
ஆ. என்னன்னு?
ஆ
ஆ
அங்கேயும் எங்கேயும் தேடி பார்த்தால் கிடைக்க மாட்டார்கள்.
ஆமாம்.
சரி.
எப்படி என்றால் நான் சொல்வதை போல நீ செய்தால்
ஆ
ஆ
ஆ
நிச்சயமாக அதே அர்ஜுனனை நீ திருமணம் செய்யலாம் அப்படி என்று ஈசன் சொன்னார்கள்.
ஆ ஆ சரியம்மா.
எப்படி என்று கேட்கும் பொழுது ஐயனே எப்படி என்றால்
ஆ ஆ
ஆ
ரதியன் மகன்
ஆ
ஆ
மன்மதன் வந்து பெண் கேட்டார்கள்.
ஆ ஆ ஆ
மறுத்து பேசிவிட்டேன். அவர்களை முடியாது என்று சொல்லிவிட்டேன்.
சரி.
ஆமாம், ஏனென்றால் நான் எதற்காக மறுத்து பேசினேன் என்றால் அவர்களுக்கு பத்து அழகு இருக்கிறது, எனக்கு பத்து அழகு இருக்கிறது.
ஆ ஆ எதற்காக? உண்மைதான். ஆமாம்.
ஆ
ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரியே இருந்தா எனக்கு அந்த கல்யாணமே வேண்டாம்
சரி.
சரியம்மா.
அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ ம்
அதற்காக தான் அந்த ஈசன் சொன்னார்கள்,
ம்
எப்படி?
அம்மா
ம்
ஆ
அந்த அர்ஜுனனை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் உன்னுடைய வனத்திலே
ம் ம்
ஆ
வருவான்.
ஆ ஆ
எதற்காக?
எதற்காக?
அவருடைய பங்காளிகளை ஜெயிப்பதற்காக
ஆ
ஆ
என்னிடம் தேடி பாஸ்பலகனை வாங்கி செல்ல வேண்டும், தாயாதிகளை ஜெயிக்க வேண்டும் அப்படி என்று நினைத்து அர்ஜுனன் உன்னுடைய வனத்திலே வந்து கொண்டு இருப்பான்.
ஆ ஆ ஆ சரியம்மா. ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது நீ வழிமறித்து வாய் வார்த்தை வாங்கி சத்தியம் பெற்றுவிட்டால் நிச்சயமாக நீ கல்யாணம் செய்யலாம் என்று
ஆ
ஆ சரியம்மா.
ஈசன் சொன்னார்கள். அதனால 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 அது
ஆ அதனால சொல்லுமா. சே எப்ப அம்மா அதனால அதனாலன்னுட்டு சொல்ல சட்டுன நேரமாகுது.
இல்லைண்ணா, ராத்திரி நான் கனவு கண்டேன்.
என்னன்னு கனவு?
அவரு இந்த வனத்துல வர்றது தெரிஞ்சு நான் போய் கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுக்கிற மாதிரி கனவு கண்டனா.
ஆ ஆ போடுறா எங்க ஆ ஆ
அப்படியா?
பண்டாரம் ஓடுதுன்னு ஆயா என் கனவுல கூட ஒன்று கண்டுனாயா
என்னன்னு
எப்படி?
மத்தாலக்கிற பீ பண்ணிட்டான்ட்டு.
டேய்
சரிம்மா.
அப்படி இருக்கும் பொழுது ஏழு பேர் கன்னிமார்களும் ஏழு பேர் தாதிமார்களும் ஏழு பேர் மூப்பிமார்களும்
ஆ ம்
ஆ
அத்தனை பேர்களுமே வரவழைத்து இன்று தினமாக இந்த ஏழாவது வனம் எங்கெங்கே இருக்கிறதோ அத்தனை திசைகளுக்கும் ஒவ்வொருத்தரும்
ம் ஆ ஆ ஆ
ஆ கூப்பிடுறாங்க.
ஒவ்வொருத்தரையும் நிறுத்தி வச்சிருக்கிறேன்.
அப்படி ஆகட்டுமாம்மா.
எதுக்காக?
சொல்லுங்களம்மா.
அவங்க வந்தா கூட்டிட்டு வந்து என்கிட்ட காமிக்கணும்,
ஆ ம்
ஆ.
நான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
ம் சரிம்மா.
அதனால நீயும் போய் பாக்குறியாண்டி?
ம் அக்கா நானும் வரேன்க்கா.
அப்ப வா ஆ வாடி.
நான் நான் தோழி பண்ணு தானே. வா வா.
சொல்லு.